நம்ம two thousand nineteen and twenty four எலெக்ஷன்ஸ்ல சொன்னாங்க இல்லைங்களா, there is B J P and anti B J P, அவ்வளோதான். மற்றவங்களுக்குலாம் இங்கே ரோல்லாம் கிடையாது. பிஜேபி வர்சஸ் ஆன்டி பிஜேபின்ற மாதிரி. Now the twenty twenty six T N political ground is to be D M K versus anti D M K. But கொஞ்சம் கொஞ்சமா Edappadi Palaniswami is getting softer towards B J P அப்படின்றத இந்த ஒரு ஒரு ஆண்டுல பார்க்க முடியுது.
ம்.
திமுக வேண்டான்றவங்க எழுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். திமுக வேணுன்றவங்க இருபத்தஞ்சு, அவங்க அந்த இருபத்தஞ்சுக்கு போட்டுருவாங்க. இந்த வேணான்ற எழுபத்தஞ்சு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் நாம் தமிழருக்கு, பதினஞ்சு பர்சன்ட் தாவேகாக்கு, பதினஞ்சு பர்சன்ட் அண்ணாமலைக்கு, மிச்சம் இருக்கிற ஒரு முப்பது பர்சன்ட் வந்து தி அதிமுகவுக்கு போட்டா யார் ஜெயிப்பா?
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
நேற்று எடப்பாடி அவர்கள் போய் அமித்ஷாவை மீட் பண்ணியிருக்காரு. அண்டு இதை மீட் பண்ணதை ஒட்டி அஹ், நிறைய தியரிஸ் வந்துட்டு இருக்கு. அஹ், என்ன நடக்குது அஹ், தமிழக அரசியல்ல?
முதல்ல வந்து எடப்பாடியாரை கேட்கும்போது அரசியல் சந்திப்புலாம் ஒன்றும் இல்லை, தமிழக மக்களின் நலனுக்காக தான் போயிருக்கேன் அப்படின்றாரு.
ம்.
சட்ட ஒழுங்கு பெருசாக பாதிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ சட்ட ஒழுங்கு பாதிக்குதுன்னா home minister, union home minister பார்க்கறது நியாயம்தான்.
ம்.
மேபி அவர் வந்து சவுக்கு சங்கர் வீட்டில் ஒரு அட்டாக் ஒன்று நடந்திருக்குன்னு பார்த்தோம்.
ஆமா.
அந்த துப்புரவு பணியாளர்கள் வீட்டுக்குள்ள சகதி கொட்டிட்டாங்கன்னு.
ம். ஆக்சுவலா அதுக்கு அவர் அறிக்கையே விட்டுருந்தார்.
ஆமாம், அவர் மட்டும்தான் அரசியல் தலைவர்களை ஃபர்ஸ்ட் அறிக்கை விட்டிருந்தாரு.
ம்.
அதே மாதிரி நேற்று காலைல எழுச்சி எழுச்சிக்காத மாதிரி முதல்ல அந்த எட்டு பேர் செயின் ஸ்நாச்சிங் சொல்லி அது கேட்கும்போதே ஏதோ வலிமை படத்தோட இன்ட்ரோ சீன் பார்த்த மாதிரி ஒரு அச்சுறுத்தலாக இருந்துச்சு.
ம்.
அது நேற்று நல்ல விதமாக போலீஸ் வந்து அதுக்குரியவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதில் ஒருத்தர் கூட ஏதோ என்கவுண்டரில் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க.
இன்னைக்கு அஹ், இன்னைக்கா நேத்தான்னு தெரியல, என்கவுண்டர்ல இன்னைக்கு நேத்து நைட்டு பண்ணிருக்காங்க.
நேற்று நைட்டு நேற்று அவங்க வந்து தப்பிக்க பார்த்துருக்காங்க ஃப்ளைட்டில்.
ம்.
ஹைதராபாத் போகிறதா இப்போ ட்ரை அட்டம்ப்ட் போல்.
ம்.
ஃப்ளைட் ஆல்மோஸ்ட் ரன்வேக்கு வரும்போது போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணி அவங்கள ஸ்டாப் பண்ணி வெளில கொண்டு வந்து நகைகளை ரெக்கவர் பண்ணுற ப்ராசஸில் தான் ஷூட் அவுட் ஆயிருக்கு.
ம்.
ஏதோ இருபத்தாறு சவரன் சம்திங் மொத்தமும் ரெக்கவர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ காவல்துறை வந்து தப்பாக பண்ணும்போது எப்படி நம்ம குறை சொல்கிறோமோ, இமீடியட் ரெஸ்பான்ஸுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும்.
ம். இல்ல, எனக்கு என்ன புரியலன்னா, எடப்பாடியார் அவர்கள் போய் அஹ், அமித்ஷாவை மீட் பண்றாரு. நம்ம ஃபர்ஸ்ட் அதுல இருந்து வந்துருவோம்.
ம்.
எடப்பாடியார் திடீர்னு அமித்ஷாவை பா பாக்குறத எப்படி இதை பார்த்தாலும் அவங்கள வந்து டார்கெட் பண்ணுவாங்கன்னு தெரியும். உடனே பிஜேபி கூட்டணி, அஹ், இன்னைக்கு ஹிந்துல கூட ரிப்போர்ட் ஆயிருக்கு, பிஜேபியோட அலைன்ஸ் என்டிஏ கூட்டணி போய் சால்வை போட்டது. அபிஷியலா போய் பாக்குறதுங்கிறது வேற இல்ல. ஸோ இது ரெண்டுத்தையும் கிளப் பண்ற மாதிரியான நியூஸஸ் வருது ஏன்?
இல்லை, அதாவது முதல்ல வந்து எடப்பாடியார் என்ன சொன்னாரோ அதை நம்ம வந்து ஆமா அப்படி இருந்தா என்ன அப்படின்றத என்டாஸ் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம let's get into the theories. முதல்ல வந்து எடப்பாடியார் வந்து பாஜக கூட கூட்டணியில் இருந்தவர்.
ம்.
ரெண்டு தேர்தலை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு நாங்கள் கூட்டணிக்குள்ள போல அப்படின்னு ஒரு பெரிய ஸ்டாண்ட் எடுத்திருந்தாங்க.
ம்.
அவங்க ஒருவேளை கூட்டணிக்கு போயிருந்தாங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு சீட் வரைக்கும் ஜெயிச்சிருக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு நம்ம போஸ்ட் எலக்டோரல் அந்த கவுண்ட்ஸ் வச்சு பார்த்தோம்.
ம்.
பல இடங்கள்ல வந்து அஇஅதிமுகவும் பாஜகவோட கூட்டணியும் சேர்த்து வந்த டோட்டல் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றவங்க திமுக கூட்டணியோட வேட்பாளரை விட அதிக ஓட்ஸே இருந்துச்சு ஒரு பத்து பன்னெண்டு இடத்துல.
ம்.
மோர் ஓவர் அவங்க ஒன்னா இருந்தாங்கன்னா அந்த மாதிரி ஒரு பத்து சீட் ஜெயிச்சிருந்திருக்கலாம். இன்னைக்கு சந்திரபாபு நாயுடுக்கோ இல்லை நிதிஷ்குமாருக்கோ இருக்கக்கூடிய ஒரு அப்பர் ஹேண்ட் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்திருக்கும், மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த கூட்டணி என்டாஸ் பண்ணக்கூடியவங்க சொல்லியிருந்ததை பார்த்தோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் கூட்டணி இல்லைன்ற ஒரு ஸ்டாண்ட் இருந்தாங்க. பட் கொஞ்சம் கொஞ்சமா Edappadi Palaniswami is getting softer towards B J P அப்படின்றத இந்த ஒரு ஒரு ஆண்டுல பார்க்க முடியுது.
ம்.
தம்பி அண்ணாமலை என்ன சொல்லலை, ஏன்னா அண்ணாமலை கூட தான் first the point of contention started. இப்போ வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும்போது பிஜேபி கூட கூட்டணி இருக்கிறதுக்கு தவம் கிடக்குறாங்க எல்லா கட்சிகளும்.
இல்ல, நான் அதை அப்படி பார்க்கல. ஏன் அப்படின்னா அ குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும்.
ப்ளீஸ் ப்ளீஸ்
அ எடப்பாடியார் அவர்கள் இது வரைக்கும் யாரையுமே அ தரைக்குறைவா பேசி சொன்னதே கிடையாது. அவரு முதல்வர் ஸ்டாலினா இருக்கட்டும், இல்ல எதிர்க்கட்சிகளை யாராவது அவரை விமர்சனம் பண்ணாலும் சரி, எல்லாரையுமே ஒரு சாஃப்ட் டோன்ல தான். இந்த சாஃப்ட் டோன் ஹேண்டில் பண்றதுனால அவரோட கூட்டணியில போயிடுவாருங்கிற ஸ்டாண்ட் எடுக்க முடியாதுல்ல.
அப்படி இல்லை. இந்த கூட்டணி முறிவுக்கு என்ன காரணம்னு முதல்ல நல்லா ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, பாஜக கூட பெரிய டிஃபரன்ஸ் ஒன்றும் இல்லை.
ம்.
வெற்றி பெற முடியாதோ, பாஜக விட்டு தனியா வந்தா ஒரு பர்சன்டேஜ் இந்த சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்கும்னு இருந்த தியரிஸை ட்ரை பண்றதுக்கு தான் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணப்பட்டது. ஆனா அது வந்து தப்பான அட்டம்ப்ட்.
ஓகே. ம்.
என்னன்னா வந்து டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய தேர்தல்.
ம்.
அப்போ வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பிரைம் மினிஸ்டரியல் கேண்டிடேட் இருக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுறது மக்களுடைய சித்தாந்தமா இருக்கும்.
ஆமா.
ஆனா இந்த பர்டிகுலர்லி இந்த கூட்டணி விட்டு வெளியே வந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை பல இடங்கள்ல வந்து அஇஅதிமுகவோட இந்நாள் முன்னாள் தலைவர்களை விமர்சனம் பண்ணது வந்து அஇஅதிமுக ஒரு ரோ கிரியேட் பண்ணுச்சு.
ம். ஆமா.
இது வந்து நமக்கு வெளியில தெரிஞ்ச விஷயம். வெளியில தெரியாத சில நியூஸஸ் என்ன அப்படின்னா, அண்ணாமலை, பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அது மாதிரி இன்னும் சில தலைவர்கள், இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரே சமூகத்தை சார்ந்து ஒரே பெல்ட்டுக்குள்ள இருந்து வராங்க அப்படின்றது தெரியும்.
ம்.
அப்போ இதுல யாரு வந்து சிறந்தவர், யாரு மக்கள் தலைவர், who is going to represent that particular community அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது அது வந்து ஒரு எசென்ஷியல் கிரைசிஸா மாறுது இல்லைங்களா?
ம். ம்.
உங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸ்ல வந்து யார் தலைவர், ஏன்னா இவங்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க தெரியும்.
ம்.
இப்போ திரு அண்ணாமலை பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்லயோ திமுகலயோ இருக்கக்கூடிய அந்த கொங்கு பகுதி தலைவர்கள், கரூரை சேர்ந்தவங்க டு பி ப்ரிசைஸ், அவங்களோட ரிலேட்டிவ் பங்காளி முறைன்னுலாம் சொல்றாங்க.
கண்டிப்பா.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா பங்காளி முறையை தாண்டி கட்சி சார்ந்த பஞ்சாயத்து தான் போட்டியா தான் இருக்குது.
ம்.
ஸோ என்னால் என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, அந்த ஒரு சமூகம் சார்ந்து இருக்கும்போது இந்த பெல்ட்டுக்குள்ள இருந்து தலைவராக எமர்ஜ் ஆகும்போது காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது அந்த பொலிட்டிக்கல் நிஷேவை அப்படின்றது அவங்களுடைய பாயிண்டா இருக்கு.
ம். ம்.
மேபி கன்டென்ஷன் அங்க ஸ்டார்ட் ஆயிருக்கலாம்.
ம்.
அதோட நீட்சியா தான் இப்போ வந்து திரு செங்கோட்டையன், ஏன்னா அஇஅதிமுகல டிசன்டென்ட்டா இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்கு. நிறைய பேர் வந்து அந்த அதிருப்தி வெளிப்படுத்தலாம், இருக்கலாம்.
நிறைய பேர் இருக்காங்க. sp velumani, இவரு செங்கோட்டையன், ஆர்பி உதயகுமார், நிறைய பேர் இருக்காங்க.
ஆனா யார் வாய்ஸ் அவுட் பண்றது, யார் வந்து இதை கொஞ்சம் அவுட்ரைட்டா காமிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா அகைன் அது வந்து அதே பெல்ட்டுக்குள்ள தான் நடக்குது.
ம். ம்.
ஸோ அப்போ இது என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, ஒரு கட்சி தமிழ்நாடு பேன் தமிழ்நாடுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த மண்டலம் சார்ந்த அந்த பகுதி அந்த சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனை, அதுல யார் பெரியவங்க, பிரச்சனைனா வந்து பங்காளி சண்டை இல்லை, யார் பெரியவங்கன்ற அப்படி ஒரு கேள்வி வரும்போது அப்போ குடும்ப தகராறு மாதிரி ஒரே வீட்டுல ஒரு அண்ணனும் தம்பியும் ஐஏஎஸ்ஆ இருந்தா, ஒரு ஐஏஎஸ் மட்டும் இருக்கிறான்னா அந்த குடும்பமே மொத்த ஊரே கொண்டாடும். ஒரே வீட்டுக்குள்ள ஒரு அண்ணனும் தம்பி ஐஏஎஸ் இருந்தாலும் நீ பெரியவனா நான் பெரியவனான்ற கேள்வி வரும். அந்த மாதிரி கொங்கு மண்டலமே ஒரு பவர் சென்டரா மாறினது அங்கிருந்து ஆரம்பிச்சது. தவிரவும் அஇஅதிமுக தலைவர்களை பேசுறாரு, இவங்க வேண்டான்னு சொல்றவங்க கூட்டணி வைக்கிறாரு. நேத்து கூட பாத்தீங்கன்னா இஃப்தார் நோம்புக்கு அங்க போய் அமித்ஷாவோட எடப்பாடி மீட்டிங்ல இருக்காரு.
ஆமா.
இங்க இஃப்தார் நோன்பு திறக்கிறதுல வந்து அண்ணாமலை கூட டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் இருக்கிறாங்க.
அண்ணாமலை கலந்துக்கிறாரு. ம்.
ஸோ அவங்க ஏதோ ஒரு விஷயத்த பரிமாறிக்கிறாங்க, ஏதோ ஒன்று சொல்ல ட்ரை பண்றாங்க அப்படின்னு தான் இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியும்.
இதுல இருந்து என்ன புரியுதுன்றதை தாண்டி இந்த தியரிஸ் கிளம்புது இல்ல, இந்த தியரிஸ் கிளம்பும்போது ஒருவேளை அண்ணா சாரி அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்தா இந்த கூட்டணி ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது டூ ஏர்லி டு சே.
ம்.
கூட்டணி சேர்ந்தா ஜெயிக்குன்றது ஒரு தேதி இருக்கு, ஜெயிக்காதுன்றது ஒரு தேதி இருக்கு. ஆனா இன்னைக்கு தேதிக்கு திமுக தான் ஆட்சியில இருக்கிறாங்க.
ம்.
திமுக ஆட்சியில இருக்கும்போது எல்லாரும் யாரை நோக்கி பயணிப்பாங்கன்னா திமுகவை பவர்ல இருந்து எடுக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
மோரோவர் இந்த அஞ்சு வருஷத்துல திமுகவுக்கு வந்து ரொம்ப கம்மி, எப்படி நம்ம பாஜக மேல வந்து தேடி தேடி குத்தம் சொல்ற மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இங்க திமுகவும் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்ல செயல்பாடுகள் தான். ஸோ அப்படி தேடி தேடி குற்றம் சொல்ற அளவுக்கு ஒரு கன்சாலிடேட்டட் பொசிஷன்ல இருக்கிற திமுகவை எப்படி பதவியில இருந்து அகற்றுறதுன்றது தான் ஒரே தாட்டா இருக்கு. நீங்க வந்து நாம் தமிழர் திரு சீமானை கேளுங்க, தவெக மிஸ்டர் விஜய் கேளுங்க, இல்ல அஇஅதிமுக மிஸ்டர் edappadi palanisamy கேளுங்க, இந்த கூட்டணி இருக்கக்கூடிய பாஜக இருக்கக்கூடிய மிஸ்டர் அண்ணாமலை கேளுங்க, அவங்களோட ஒன் டார்கெட் வந்து திமுக தான் இருக்கும். அதை தான் வந்து மிஸ்டர் எடப்பாடி சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாரு? எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், அதை எதிர்க்கிற சக்திகள் யாரா இருந்தாலும் அவங்க கூட சேர்ந்துக்கிறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றாரு. Which means திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகள் வெர்சஸ் திமுகவோட ஆதரவு ஓட்டுகள்ன்ற நிலைப்பாடுக்கு வந்து நின்றுட்டோம்.
ம்.
நம்ம two thousand nineteen and twenty four எலெக்ஷன்ஸ்ல சொன்னாங்க இல்லைங்களா, there is B J P and anti B J P, அவ்வளவுதான், மற்றவங்களுக்குலாம் இங்க ரோல்லாம் கிடையாது, பிஜேபி வெர்சஸ் ஆன்டி பிஜேபின்ற மாதிரி. Now the twenty twenty six T N political ground is to be D M K versus anti D M K.
நான் என்ன கேட்கிறேன், இத்தனை வருஷம் ஒரு ஆன்டி இன்கம்பன்சின்ற ஒரு ஃபேக்டர் இருக்கு இல்லைங்களா? இதுல அதிமுக தனியா நின்னாலும் கிட்டத்தட்ட நூத்தி இருபது சீட்டுக்கு மேல ஜெயிப்பாங்கன்றது உறுதி.
ம்.
இல்லைங்களா?
எப்படி சொல்றீங்க?
சி ஒரு சாரி போன வருஷம் நீங்க ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஏன் போனவாட்டி ஜெயிக்கல? போனவாட்டி ஏன் ஜெயிக்கல?
ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறக்கிறார்கள். ஓகேங்களா? இறந்த பின்பு அவருடைய டிசண்டன்ட்னு காட்டப்பட்ட செங்கோட்டையனோ இல்ல இவரு எஸ்பி வேலுமணியோ இவர் ஆர்பி உதயகுமாரோ வேற யாரோ அவரோட இதுல நேரடி நிழல்ல இருந்த யாருமே மேல வரல. சசிகலாவின் மூலமாக மேல வந்தவர் எடப்பாடியாருன்றது தான் என்னோடது. ஆனா இந்த அஞ்சு வருஷம் இந்த அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்குல்ல, அதுலயும் அவங்க அறுபத்தாறு ஓட்டு ஜெயிச்சாங்கன்றதை நீங்க கவனிக்கணும். ஓகேங்களா? அறுபத்தாறு ஓட்டு, சாரி அறுபத்தாறு சீட்டு அறுபத்தாறு சீட்டு ஜெயிச்சாங்கன்றதை நீங்க கவனிக்கணும். இந்த ஆன்டி இன்கம்பன்சியை ஹோல்டு பண்ணி திமுகவை அப்படியும் மேல தள்ளி அறுபத்தாறு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
இல்லைங்களா? அறுபத்தாறு சீட்டுங்கிறது
அப்போ நீங்க சொல்ல வர்றது வந்து பாஜக கூட்டணியில் இல்லாம இருந்திருந்தாங்கன்னா நூத்தி இருபது சீட்டு ஜெயிச்சிருப்பாங்கன்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பா.
அப்ப இப்ப பாஜக கூட்டணிக்குள்ள போனா நீங்க தான் சொல்றீங்க.
இப்ப இல்ல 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 பாஜக கூட்டணிக்குள்ள ஒருவேளை போனாலும் அந்த சீட்டு ஷேரிங் குறையலாம். ஆனா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குமா?
இல்ல, எனக்கு உங்களுடைய வாதத்துல வந்து கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியா இருக்கு. இப்ப பாஜக கூட போனாங்கன்னா ஆக்சுவலி நீங்க கெஸ்டா மாறிட்டீங்க, but I'm happy about it. பாஜக கூட போகும்போது எவ்வளவு சீட்ஸ் பிரிச்சுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? யார் வந்து எவ்வளவு சீட் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
போன தாட்டி எவ்வளவு டுவெண்ட்டி கொடு டுவெண்ட்டியோ சம்திங் என்னமோ கொடுத்தாங்க. இந்த தாட்டி மேபி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மேக்ஸிமம்.
சரி, ஏன்
ஏன் எனக்கு எப்படி எப்படி சொல்றேன்னா, ஒரு அந்த ஒரு ஹோல்டிங்
மத்தியில பாஜகவுடைய ஏற்கனவே இருந்த சைஸ் குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு கூட்டணி மூலமா தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க. இங்க எந்த சீட்டும் ஜெயிக்க முடியல. என்ன காரணத்துக்கு பாஜக எக்ஸ்ட்ரா சீட்ஸ் கொடுக்கணும்?
பாஜக ஒருவேளை பெரிய எப்படி சொல்றது மணி ஃபேக்டர் லெவல்ல பெரிய ரோல் பிளே பண்ணலாம்.
அதிமுக கிட்ட காசு இல்லை, இல்ல பாஜகவோட காசு தான் தமிழ்நாட்டுல விள விளையாட போகுதுன்னு சொல்றீங்களா?
எலெக்ஷன் ஏன் விளையாடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல அது மட்டும் தானான்னு கேட்கிறேன்.
அது மட்டும்தான் இல்லை, இந்த anti incumbency ஃபேவர்ன்ற.
So the theory is the theory is basically baseless. இப்போ வந்து திமுக அண்ட் ஆன்டி திமுகன்னு ஒரு தியரி சொன்னேன் இல்லைங்களா?
ஆமா.
இந்த ஆன்டி திமுகன்ற ஓட்டை ஹார்வெஸ்ட் பண்றதுக்கு இன்னைக்கு நாலு முனை போட்டி வந்துருச்சு.
ம்.
தமிழகத்துல அஞ்சு முனை போட்டின்றது பெருசா தெரியலாம். ஆனா திமுகவோட ஆன்டி ஓட்ஸை மட்டும் ஹார்வெஸ்ட் பண்றதுக்கு நாலு முனை போட்டி. ஒரு பக்கம் தவெக விஜய் வந்து நிக்கிறாரு, ஏற்கனவே நாம் தமிழர் சீமான் இருக்கிறாரு, edappadi palanisamy இருக்காரு, பாஜக இருக்காங்க. நாலு பேருக்கும் பொதுவான எதிரி யாரு?
திமுக.
திமுக. இப்போ ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. ஒரு ஹாஸ்டல் இருந்துச்சான். அந்த ஹாஸ்டல்ல வந்து டெய்லி பொங்கலே போட்டுட்டு இருப்பாங்களாம். பல பேருக்கு பொங்கல் பிடிக்காது. ஒரு இருபத்தஞ்சு பசங்களுக்கு வந்து பொங்கல் பிடிக்கும். நூறு பசங்க அங்க ஹாஸ்டல்ல சாப்பிட்றவங்க. இருபத்தஞ்சு பேர் பொங்கலை சத்தெல்லாம் டெய்லி சாப்பிட்றாங்க. மீதி இருக்கிற எழுபத்தஞ்சு பேருக்கும் பொங்கல் வேண்டாம், எங்களுக்கு பொங்கல் பிடிக்கல பிடிக்கலன்னு போராட்டம் பண்றாங்க. அந்த ஹாஸ்டல் மேனேஜ்மெண்ட் சொன்னாங்களாம், நாங்கள் போராட்டம் பண்றீங்க ஏத்துக்கிறோம், நாங்கள் வேற டிஃபன் போடுறோம், ஆனால் ஒரு டிஃபன் தான், டெய்லி ஒரு டிஃபன் போட முடியாது, என்ன டிஃபன்றது எலெக்ஷன் வைப்போம் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் வைக்கும்போது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பொங்கல்.
பொங்கலுக்கு அந்த இருபத்தஞ்சு பேர் பிடிச்சவன் பொங்கலுக்கு ஓட்டு போட்டான். பதினஞ்சு பதினஞ்சு பேர் பதினஞ்சு பதினெட்டு இருபதுன்னு இட்லி தோசை பூரிக்கு ஓட்டு போடுறான். கடைசியா பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தனி டிஃபனும் இருபத்தஞ்சு தாண்டல. கடைசியில் இருபத்தஞ்சு ஓட்டு வாங்கி பொங்கல் தான் ஜெயிச்சது. திரும்ப பொங்கல் போட்டாங்களாம் அந்த ஹாஸ்டல்ல. அது போல திமுக வேண்டான்றவங்க எழுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். திமுக வேணுன்றவங்க இருபத்தஞ்சு, அவங்க அந்த இருபத்தஞ்சுக்கு போட்டுருவாங்க. இந்த வேணான்ற எழுபத்தஞ்சு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் நாம் தமிழருக்கு, பதினஞ்சு பர்சன்ட் தாவேகாக்கு, பதினஞ்சு பர்சன்ட் அண்ணாமலைக்கு, மிச்சம் இருக்கிற ஒரு முப்பது பர்சன்ட் வந்து அதிமுகவுக்கு போட்டா யார் ஜெயிப்பா? ஸோ நம்பர்ஸ் வந்து அந்த மாதிரி போச்சுன்னா, இவங்களால அந்த ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ண முடியாமல் போச்சுன்னா திரும்ப திமுக ஜெயிக்கிற ஒரு நிலைமை வரும்.
திமுக தான் ஜெயிக்கும்.
ஸோ இப்போ ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ற நிலைமைக்கு வந்தாச்சு.
ம்.
நாம் தமிழர் சீமான் கூட்டணிக்கு தயார் இல்லைன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறார். அவர் கூட்டணிக்கு வந்தா நல்லா இருக்கும்னு பல பேர் சொல்றதை கேட்கிறோம்.
ம்.
இல்ல இல்ல அவரோட பொலிட்டிக்கல் நிஷை குறைஞ்சிரும் போகக்கூடாதுன்னு அவர் தம்பிகள் சொல்றதையும் கேட்கிறோம். அது அவரோட டிசிஷன். ஆனா போனா ஒரு பெரிய எட்ஜி காமிக்கலாம்.
ம்.
கிட்டத்தட்ட ஆந்திர பிரதேசம் நடந்தது இங்க நடக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
துணை முதல்வர் அளவுக்கு வாய்ப்பு இருக்கு சீமானுக்கு என்னோட கணிப்புல.
ம்.
ஆனா அவர் போல.
யார் கூட கூட்டணி சேர்ந்தா?
அஇஅதிமுக தாங்க எப்படிங்க திமுக கூட போவாங்க?
Okay, okay, okay.
AIADMK கூட போகும்போது அஇஅதிமுக முதல்வராகும்.
இல்ல ஏன் அப்படின்னு கேக்குறேன்னா, இன்னொரு பக்கம் தவெக இருக்குது. நான் அதனால கேக்குறேன்.
இல்ல தவெக சீமான் கூட்டணி தான் கிட்டத்தட்ட நடக்காத மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
கூட்டணி அந்த கொள்கை திருவிழாக்கு முன்னாடி வரைக்கும் வாய்ப்பு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இல்ல இல்ல நாங்க தனித்தனியாக தான் பயணிக்க போறோம்னு நிலைமைக்கு வந்தோம். ஏன்னா அவர் வந்து பெரியார் கொள்கை தலைவராக ஏத்துக்கிட்டாரு, திராவிடம் ஒரு கண்ணு தமிழ் தேசியம் ஒரு கண்ணுன்னு சொன்னோடனே அங்கேயே பிரிஞ்சிருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அது பெருசா வாய்ப்பு எனக்கு தெரியல. ரெண்டு பேரும் தவிர வந்து ஒரே மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் நிஷே உள்ளவங்க. திமுகவும் வேண்டாம், அஇஅதிமுகவும் வேண்டாம், பாஜகவும் வேண்டான்ற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள வந்து நிக்கிற ரெண்டு கட்சி. ஏற்கனவே சீமான் அதை சொல்லி தான் தனியாக நிற்கிறார். இன்னைக்கு விஜய் அதே கிட்ட வரும்போது ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான ஆட்களா இருக்கும்போது யார் பெரியவர்ன்ற கேள்வி வரும், யார் முதல்வர், யாரால ஓட்டு அதிகமாக வந்துச்சுன்ற பெரிய கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஸோ அதனால அந்த கூட்டணி இப்போதைக்கு ப்ராக்டிகலி not possible. திமுக கூட போக மாட்டாரு, பாஜகவே நிறைய விமர்சிச்சிருக்காரு. ஸோ அஇஅதிமுக தான் ஒரே ஹோப்பு. போனா ஆந்திர பிரதேஷ் நடந்த மாதிரி சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் மாதிரி இங்க எடப்பாடி பழனிசாமியும் சீமானும் வர வாய்ப்பு இருக்கலாம். ஆனா அவரும் அதை வந்து டேர்ன் டவுன் பண்ணும்போது கடைசியில என்ன ஆப்ஷன் இருக்கு? இந்த ஓட் ஆன்டி டிஎம்கே ஓட்டை கன்சாலிடேட் பண்றதுக்கு ஒரே வாய்ப்பு தான் இருக்கு, that is B J P with A I A D M K.
B J P, A I A D M K.
Moreover இப்போ வேற என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் பார்க்குறோம்? அஇஅதிமுகக்குள்ள டிசெண்டன்ட்டா நிறைய பேர் வந்து அதிருப்தியில இருக்கிறத பார்க்குறோம்.
ம்.
சின்னம் இன்னும் பிரச்சனையிலேயே இருக்கு.
ம்.
இதை தவிர வந்து திமுக மேல இடி கேசஸ் வந்து ஃப்ரேம் ஆயிட்டே வருது.
ம்.
மத்தியில பாஜக ரொம்ப பவர்ஃபுல்லா ஸ்ட்ராங்கா இன்னும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பாஜகவுக்கு போறதுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை அஇஅதிமுகவுக்கு வழங்கலாம். ஆன் the other hand பாஜகக்குள்ள ஒத்து வராதுன்னா அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் ஒரு சின்ன கான்ஃபிளிக்ட் இருக்கலாம். அண்ணாமலை வந்து டிடிவி தினகரனையோ ஓபிஎஸ்சியோ சசிகலாவையோ ஆதரிக்கிறது எடப்பாடிக்கு ஏற்புடையதா இல்லாம இருக்கலாம். இதை சார்ட் அவுட் பண்ண முடிஞ்சதுன்னா மேபி அந்த கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கும். இது நான் கூட்டணி பொறுத்த வரைக்கும் தான் சொல்றேன். இந்த கூட்டணி தான் வெல்லுமா அப்படின்றத சொல்றதுக்கு மக்கள் தான் முடிவு பண்ணணும். அது எலெக்ஷன் ரிசல்ட் தான் சொல்லும்.
அடுத்து வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் நேற்று அவரு இது தொடர்ந்து போய் பார்த்த இவரு எடப்பாடியார் போய் பார்த்தது வந்து இந்த மாதிரி அஹ், சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு. இதை தொடர்ந்து இரண்டு சம்பவங்கள் நடக்குது. இரண்டு நாட்களுக்கு முன்பாகவும் சரி, நேற்றும் சரி, அஹ், இரண்டு சம்பவங்களுமே ரொம்ப அஹ், திமுகவின் மீது நம்பிக்கையற்ற தன்மையாகவே இருக்கிறது. அந்த மாதிரியான செயல்களா இருக்கு. அஹ், இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நான் ரெண்டுத்தையும் சமமான சம்பவமாக பார்க்க மாட்டேன். ஒன்று வந்து ஷியர் கிரைம், இந்த செயின் ஸ்நாச்சிங் நடந்தது கிரைம். அதை பார்க்கும்போதே வந்து நேற்று காலைல எழுச்சிக்கும் போதே அந்த நியூஸ் பார்க்கும்போது ஒரு அச்சுறுத்தலாக இருந்தது மக்களுக்கு. சாயந்தரத்துக்குள்ளேயே அவங்கள ட்ராக் பண்ணிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ரெக்கவர் ப்ராசஸ்ல வந்து ஒரு ஷூட் அவுட், ஒருத்தர் என்கவுண்டரில் கொல்லப்பட்டாருன்னும் போது ஒரு பயம் கொஞ்சம் தணிஞ்ச ஒரு நிலைமை. நம்ம போலீஸ் சரியா செயல்படாத போதெல்லாம் குறை சொல்லுவோம், குத்தம் சொல்லுவோம்.
என்கவுண்டர் பண்றது சரின்னு சொல்றீங்களா?
முடிச்சிடுறேன் இதை. போலீஸ் சரியா செயல்படாத போதெல்லாம் குறை சொல்லுவோம், குத்தம் சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஆக்டிவா எடுத்து செயல்படும் போதும் நம்ம அதை வாழ்த்தணும், நன்றி தெரிவிக்கணும். ஸோ அது அதோட முடிஞ்சுச்சு. ஆன் the other hand வந்து சவுக்கு சங்கரோட அந்த அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் அது வந்து நான் வந்து வெறும் ஒரு கிரைம்னு பார்க்க மாட்டேன். ஏன்னா பண்ணவங்க யாரும் கிரிமினல்ஸ்ன்னு இன்னும் நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியல. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து துப்புரவு பணியாளர்கள். அவரோட கருத்து கூட ஒரு எதிர்கருத்து, ஒரு முரண்பாடு இருந்ததால அவங்களுடைய கோவத்தை அப்படி வெளிப்படுத்திட்டாங்க. பஞ்சாயத்துல யார் நல்லவங்க, யார் தப்பு, யார் மேல ரைட் தப்புன்றதெல்லாம் தனி பாயிண்ட், அதை பேசுறது நம்ம வேலை இல்லை. ஆனா கோவத்தையோ அதிருப்தியோ இப்படி வெளிப்படுத்துறது, முக்கியமா அவரோட சவுக்கு சங்கரோட அம்மா மட்டும் வீட்டுல இருந்தபோது ஒரு பெண், ஒரு தாய், ஒரு வயசானவங்க, ஒரு மூதாட்டி வீட்டுல இருக்கும்போது இப்படி நடந்துகிட்டது ஒரு அநாகரிகமான செயலா நான் பாக்குறேன். அதை நம்ம ஏத்துக்கல. அந்த விஷயத்துல கட்சி நிலைப்பாடுகளோ இல்லை பொலிட்டிக்கல் ஸ்டாண்டையோ தாண்டி சவுக்கு சங்கருக்கு we we have to support. இது என்னுடைய நிலைப்பாடு. அது என்னன்றதை போலீஸ் தான் கண்டுபிடிக்கணும். இப்போ come back to that.
Come comebacking coming back to the இது அந்த போலீஸ் என்கவுண்டர்ஸ் இருக்குல்ல, இது சரியா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
இல்லை, எப்பயுமே என்கவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்க முடியாத ஒரு விஷயம்தான். ஏன்னா சட்டம்னு ஒன்று இருக்கு. நம்ம நாட்டில் இருக்கிறதுல யார் பவர்ஃபுல் அப்படின்னு கேட்டிங்கன்னா கான்ஸ்டியூஷன்.
ம்.
நம்ம நாடு வந்து சட்டத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஒரு நாடு. அதுதான் வந்து சிறந்தது. ஒரு தனி மனிதன், அது பிரதமராக இருக்கலாம், பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட்டாக இருக்கலாம், அவங்க கையில் இல்லை சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸாக கூட இருக்கலாம், அவங்க கையில் நாட்டை கொடுக்கறத விட ஒரு சட்டம், ரூல் ஆஃப் லா அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கிறது தான் நல்லது. தப்பு பண்ணவங்கள பிடிக்கணும், விசாரிக்கணும், அவங்கள கொண்டு போய் நீதிமன்றத்தில் காமிச்சு ப்ரூவ் பண்ணணும். அதுதான் போலீஸோட வேலை. அதுக்கப்புறம் தண்டனை கொடுக்கறது நீதிமன்றத்தோட கடமை. இது போல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன கேள்வி, ஒருவேளை அவர் அந்த குற்றத்தை பண்ணவரா இல்லாம ஒரு தப்பான ஐடென்டிஃபிகேஷன்ல இது நடந்துட்டு இருந்ததுன்னா அது ரொம்ப பெரிய பிளண்டர் ஆயிடும். ஏன்னா நம்மளுடைய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நூறு நிரபராதிகளுக்கு நூறு குற்றவாளிகள் கூட தண்டிக்கப்படலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு. ஸோ அந்த விதத்துல வந்து இந்த என்கவுண்டர்ஸை வந்து நம்ம ஆதரிக்க முடியவே முடியாது, என்னைக்குமே முடியாது. நம்மலாம் வந்து கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டே வேணாம்னு சொல்லி பேசுற அளவுக்கு சிவிலைஸ்டா மாறிட்டோம். அதுல அது கிளாரிட்டி இருக்கு. ஒருவேளை அவர் தான் குற்றவாளி, போலீஸ்க்கே ஒரு த்ரெட்டு அந்த பாயிண்ட்ல, போலீஸோட பாதுகாப்புக்கே ஆச்சு, நான் அவ்வளோ பெரிய கிரிமினலா இருக்கும் பட்சத்துல அப்ப என்னங்க பண்ண முடியும்? கவுண்டர் அட்டாக் தானே பண்ண முடியும். நான் வந்து குற்றத்தை தடுக்க வந்தேன், குற்றவாளின்னு தெரிஞ்சு நீ என்னை அடிப்ப குத்துவ நான் வாங்கிக்கணும்னு சொன்னா அதுவும் தப்பு.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, police they are trained to be this.
இல்லைங்களா? அவங்களால இதை தடுக்க, இந்த கிரைமை தடுக்கவும் முடியும்.
Trying to be what?
இந்த கிரைமை வந்து இப்ப இவர் பண்ணவரை அவங்களால தடுக்கவும் முடியும். அந்த லெவலுக்கு வந்து நான் அந்த அளவுக்கு திங்க் பண்ணல. Because நான் போலீஸை பார்த்த வரைக்கும், ஏன்னா எங்க அப்பா போலீஸ் தான், நான் அவங்கள பார்த்த வரைக்கும் they're trained to be this. ஓகேங்களா? போலீஸ்குள்ள இருக்கிறவங்களே சொல்றாங்க அவ்வளோ சீக்கிரம் என்கவுண்டர் யாருமே பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு தைரியமும் வராது இல்லைங்களா?
ம்.
இந்த மாதிரி தொடர்ச்சியா இப்போ திருவேங்கடம் என்கவுண்டரா இருக்கட்டும், இல்ல இப்போ இந்த என்கவுண்டரா இருக்கட்டும், என்கவுண்டர் என்னைக்குமே செய்யக்கூடாதுங்கிறதுல இதா இருக்கும் இருக்கும். இந்த மாதிரியான நேரத்துல தமிழ்நாடு போலீஸ் இந்த மாதிரி என்கவுண்டர் செய்யக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய ஸ்டாண்டா இருக்கு.
இல்ல நான் வந்து இல்ல இல்ல நான் இப்ப அந்த என்கவுண்டர் நானும் ஆதரிக்கல, நான் தெளிவா தான் சொன்னேன்.
சட்டத்தின் பால் அதை விட்டுறணும்ன்ற. இல்ல இல்ல நீங்க சொன்னீங்க.
நான் என்ன சொல்றேன்னா, அங்க ஒரு எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன் யோசிச்சு பாருங்க. ஒரு கிரிமினல், அவர் வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபெண்டர், அவர் ஒரு வெப்பன் எடுத்து தாக்க வரும்போது போலீஸ் என்ன பண்ணலாம்? அந்த சுச்சுவேஷன் இதை நான் வந்து ஆதரிக்கவும் இல்லை, இல்லை கன்ஃபார்மா எனக்கு மருத்துவம் பேசலாம், அந்த இடம் நமக்கு தெரியாது. அதை நான் என்ன பண்றேன்னா ஒரு நீதி விசாரணைக்கு உட்படுத்தி இப்போ அது கண்டிப்பா வந்து நீதிமன்றத்துக்கு போகும். அந்த ஆள் நிஜமா ஒரு கிரிமினலா, அவர் உங்களை தாக்க வந்தாரா, ப்ரூஃப் இருக்கா, ஓகே, அப்போ இது ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக நடந்த ஒரு விஷயம் அப்படிதான் பார்ப்பாங்க, அதை வார்ன் பண்ணுவாங்க. அது என்ன ஏதுன்ற விஷயம் தெரியாம அதுல வந்து கருத்து சொல்லணுமேன்ற காரணத்துக்காக கருத்து சொல்றது நல்லா இருக்காது. அது வரும் நாட்கள் என்னன்னு தெரிஞ்சு.
ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.